நோ திங்கிங், எதுவுமே இல்லை. கேட்டா இவரு பெரிய ஆளு, இந்த கோட்டைக்கு இவரு தான் அதிபதி, இப்படியே சொல்லி சொல்லி கோயம்புத்தூருடைய வளர்ச்சி பின்தங்கி இருப்பது மட்டும்தான் சான்றாக இங்க இருக்கு.
நீங்க வந்து இப்ப எதை பேசினாலுமே ஒரு டிஜிட்டல் கண்டென்ட்.
இந்த நேரத்துல வந்து இந்த ஊழலை வெளிப்படுத்துறேன்னு சொல்றது அதிமுக கூடிய ஒரு மிரட்டலா பேசலாம் எப்படி? இந்த நேரத்துல பிரச்சாரம் போயிட்டு இருக்கிற நேரத்துல ஸ்மார்ட் சிட்டி ஊழல்கள் எல்லாம் வெளி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கறது அதிமுகவுக்கான ஒரு மிரட்டலா எடுத்துக்கலாமா எப்படி?
நீங்க தானே சொல்லணும். மக்கள் சொல்றத நான் சொல்றேன். 4 நாள் பிரச்சாரத்துல மக்கள் சொல்றத நான் சொல்றேன். இது என்ன மிரட்டல்? சொல்றவங்க அவங்க மிரட்டுறாங்களா, என்ன மிரட்டுறாங்களா? ரகுபதி லா மினிஸ்டர் என்ன சொல்றாரு? இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அண்ணாமலையை திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோம். நியூஸ் போட்டீங்களா? நியூஸ் போட்டீங்களா? ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, 2024 இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா? ரகுபதி அண்ணன் சொல்றாரு, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு அவரே கனவு கண்டுக்கிறாருங்க. முதல் கைது நானாமா தமிழ்நாட்டுல, என்னைய திகார் ஜெயிலுக்கு அனுப்புவாராமா தமிழ்நாட்டினுடைய செய்தி போட்டீங்களா? இதுதான் மிரட்டல். ஒரு மிரட்டலுக்கு டெபினிஷன் வேணா இது மிரட்டல். இன்னைக்கு 2 பேர் சேர்ந்துக்கிட்டு மிரட்டுறாங்க இல்லைங்களா, இது மிரட்டல். நான் கேட்பது நியாயம். கோயம்புத்தூருடைய நடுத்தர மக்கள் கேட்பதை நியாயமாக முன்னாடி கேட்கிறேன்.
10 வருடமா வந்து அவங்க அமைச்சர்கள்லாம் வந்து அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க.
பாஜக அதிமுக திமுக கூட்டணியா சேர்ந்துட்டாங்கன்றீங்களா?
இதே அமைச்சரவையில தான் அவங்க ஓவிஎஸ் பணியாற்றி இருந்தாரு. இப்ப அவருமே அது கூட சேர்றாரா?
கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கனா, கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும். டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க. நீங்க சொன்ன நபர் மீது ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஒரு நபரோட பேர் சொன்னீங்க, அவர் பேர் நடந்திருக்கா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுறேன். நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுறேன். நடக்கலையா? கான்ட்ராக்டர் வளரலையா? கோயம்புத்தூருக்குள்ள 10 கான்ட்ராக்டர் உருவாக்கலையா? அந்த கான்ட்ராக்டருடைய குடும்பத்தினை கொண்டு வந்து கவுன்சில் ஆக்ஷன் நிக்க வைக்கலையா? அந்த கான்ட்ராக்டர் பணம் செலவு பண்ண வைக்கலையா? இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியுமே.
சொந்த ஊரில் ஜெயிக்காத குதிரை வெளியூரில் சென்று ஜெயிக்குமான்னு சொல்லி கரூர் எம்பி ஜோதிமணி இன்னைக்கு
தன்னுடைய சொந்த ஊரான கரூர்ல தோக்க போறாங்க அப்படிங்கறத ஜோதிமணி அக்கா அப்படி சூசகமா சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களை எதிர்த்து களமாடக்கூடிய
கரூர் எம்பி அங்க என்ன செஞ்சன்னு வாக்கு கேட்காம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு எம்பியும் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல என்ன பண்றான்? கரூர் எம்பி கரூர்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லணும் இல்லைங்களா? கரூர் எம்பி அங்க சொல்லணும். கரூர் எம்பிக்கு ஞாபகம் அண்ணாமலை மீது, கோயம்புத்தூர் எம்பிக்கு அண்ணாமலை, திருச்சி எம்பிக்கு அண்ணாமலை, சென்னை எம்பிக்கு அண்ணாமலை. நான் என்னங்க பண்றது?
அண்ணாமலை கல்வி சுவாதந்திரம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி கோவை எம்பி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஆனா இப்ப நீங்க வந்து எது பேசினாலுமே ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் ஆயிருது, உடனே மீம்ஸ் கிரியேட் பண்ணி போட்டுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
அதான் என் பலம். என்ன என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய அந்த அக்ரஸிவான பேச்சு. அதான் இந்த கட்சி, நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்கு வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம். தொண்டர்களுடைய கடின உழைப்பு காரணம். ஸ்பேட ஸ்பேடுங்க, ஒளிவு மறைவு இல்லாம பேசுறேன், காரமா மசாலா போட்டு பேசுறேன். இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது இல்லை. தவறுனா தவறுங்கிற, அதற்கு வரக்கூடிய பிரச்சனையை. அதனாலதான் என் மீது 1230 கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்ட வழக்கு இருக்கு. சொல்லுங்க, 1230 கோடி ரூபாய்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து 2.5 ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டாருன்னா முதல் வழக்கு எம்எல்ஏ. இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு. ஸ்டாலின் போட்ட 3 வழக்குல 2 வழக்கு எம்எல்ஏ இருக்கு. ஏன்? அது உங்களுக்கு என்ன காட்டுது? என்ன காட்டுது? எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் 2.5 ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ. பெருமையாக எடுத்துக்கொள்கின்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கலாம்.
என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறாங்க. ஏன்னா 2 பேரும் பெய்டு கண்டென்ட் எழுதுறவன் டிஆர்பி ராஜா மாதிரி 2 பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்ல சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? நானே சொன்ன பாருங்க, தகரப்பட்டியில வந்தேன். கோயம்புத்தூருக்கு எப்படி நான் வந்தேன்? 2002ல தகரப்பட்டியில வந்தேன். இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுத்தோம். அதனால தைரியமா பேச. தகரப்பட்டியில வந்து உங்களை பத்தி சொல்ல சொல்லுங்க.
கோவையில வெப்பம் அதிகரித்ததற்கு வந்து திமுக குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி கோவை எம்பி PR Natarajan ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஓ பாருங்கக்கா, எவ்வளவு அநியாயம் பாருங்க, இது எவ்வளவு அநியாயம் பாருங்க. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாரிசு அரசியல்,
இது எவ்வளவு அநியாயம்னா, அக்கா சொல்ற மாதிரி சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களுக்கு பணம் கொடுக்க வந்த டிஆர்பி ராஜாவும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் அண்ணாமலை அண்ணாமலை. என்னங்க நடக்குது கோயம்புத்தூர்ல? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை குற்றம் சுமத்துறார். ஏடிஎம்கே பத்தி இவங்க பேசுறாங்களா, டிஎம்கே பத்தி அவங்க பேசுறாங்களா? இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இது செட்டிங், இது செட்டிங் கேம்.
25 நாட்கள் இருக்கு.
இதெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம் அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகர்த்தெறிய போறாங்க. நீங்க பார்க்க போறீங்க செட்டிங் கணக்கு என்ன ஆகுதுன்னு ஜூன் 4ஆம் தேதி பார்க்க.
வாரிசு அரசியலை கடுமையா எதிர்க்கிறீங்க. இப்ப நீங்க தருமபுரி போய் பிரச்சாரம் பண்ணும்போது
வாரிசு அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியல் எந்த வித ஒரு ஐடென்டிட்டி இல்லாம, உதயநிதி ஸ்டாலின் ஐடென்டிட்டி சொல்லுங்க, அவர் ஐடென்டிட்டி என்ன? அண்ணே களத்துல வேலை செஞ்சாரு, சோசியல் ஆக்டிவிஸ்ட், மக்களுக்காக பணி செஞ்சாரு, ஐடென்டிட்டி. ஸ்டாலின் அவங்க ஐடென்டிட்டி என்னன்னு? இல்ல டிஆர்பி ராஜா ஐடென்டிட்டி என்ன? அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார்? நீலகிரி தொகுதியில எம்பி நிக்கிறாரு, போட்டி போடுறது அதிமுக. யார் அவர்? யாரோட பையன்? சென்னை சவுத் சென்ட்ரல் நார்த் 3 எம்பி வேட்பாளர்கள். யாரு குழந்தைங்க? பொன்முடி அவங்க பையன் எங்க நிக்கிறாங்க? துரைமுருகன் அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? KN Nehru அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? தயவு செய்து வாரிசு அரசியலை கொச்சப்படுத்தாது.
அந்த வரிசையில
நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக 2024 பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். கடைசி கேள்விங்கம்மா.
இந்த லிஸ்ட்ல சௌமியா வந்து எந்த அளவுக்கு
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேரு வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியல் வந்தார். இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் KN Nehru பையனையும் TRB ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாங்க.
பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அரியலூர் பிரதமர் மோடி
இப்ப மத்திய அரசு தரமில்லாத மருத்துவக் கல்லூரிய அக்ரிடேஷன் ரத்து பண்றா கேள்வி கேட்கிறீங்க. தமிழ்நாட்டுல தரம் இல்லாத மருத்துவக் கல்லூரியோட அக்ரிடேஷன் ரத்து பண்ணா உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க, ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க, மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டீங்க. நாம மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுக்கலாம், அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம். அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்வோம்? நாங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றோம், அட்மிஷன் எடுக்கக்கூடாதுங்கிறோம், குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்றோம். இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுக காரங்க என்ன சொல்றாங்க, ஐயோ ரத்து பண்ணிட்டு, ஏன் ரத்து பண்ணி பேச மாட்டேன். நீங்க சொல்றீங்க பாருங்க, அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில அடிப்படை வசதி, ஒரு கரண்ட் வசதி இல்லை. அதனால ஆட்சியாளர்கள் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய அவலத்தன்மையை 33 காலமாக நடக்கக்கூடிய டிராமாவை பார்க்கிறாங்க. அதுக்கு ஒரு சான்றுங்க.
இந்த கோவையில ஒரு செட்டிங் கேம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா, அது வந்து திமுக அதிமுக இணைந்த பாஜக உங்களுக்கு எதிராக ஒரு செட்டிங் கேம் பண்றாங்களா எப்படி சொல்றீங்க?
அண்ணா அண்ணா கடைசி கேள்வி அண்ணா அண்ணா
உண்மைதான், நீங்க தான் எழுதிருக்கீங்க.
இன்னைக்கு சாயங்காலம் வந்து முழு அதிமுக கூட்டணி
ஒரு நிமிஷம், நீங்க தான் எழுதிருக்கீங்க. 830 கோடி நீங்க எழுதுனீங்கன்னா நான் சொன்னேன்னா பத்திரிகையில் நீங்க தான் எழுதுனீங்க. பணம் எல்லாம் வந்துருச்சு, பதுக்கி வச்சுட்டாங்க, பெரிய பெரிய அமைச்சர்கள் எல்லாம் வர்றாங்க, எழுதுனது நீங்க தானே, மக்களை தானே சொல்றாங்க. பத்திரிகை எழுதிக்கல, புதுசா நான் சொன்னேன்னா.
அண்ணா அண்ணா அண்ணா
வெரி ஸ்ட்ராங் சார், இங்க கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏதாவது டார்கெட் வச்சு நம்ம அவர் பண்றோம். இவ்வளவு ஓட்டு வித்தியாசம் அந்த மாதிரி ஏதாவது எனி டார்கெட்?
அண்ணே அண்ணா எங்களுக்கு 51% வாக்கு இந்தியா முழுவதும் மோடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் 60% வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். களம் உறுதி செய்யும். அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது 51%. இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்வது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில 60% வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
அண்ணா, கோவை களம் எப்படி இருக்கு? முதல்ல வந்து நீங்க போட்டியிட மாட்டேன், நான் போய் எல்லா வேட்பாளருக்கும் வாக்கு கேட்கணும் அந்த மனநிலையில இருப்பதா தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களை கட்சி வேட்பாளரை அறிவிச்சிச்சு, ஒரு சுற்று சுத்தியாச்சு. நீங்களே சொன்னீங்க அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லா பக்கமும் சொல்றாங்க. களம் எப்படி இருக்கு?
களம் சிறப்பா இருக்கு.
இன்னும் 2-3 நாட்கள் கழித்து என்னுடைய மாநில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கணும். எல்லா தொகுதிகளுக்கு போயிட்டு வரணும். வானதி அக்கா மூத்த தலைவர்லாம் இருக்கிறாங்க. அதே நேரத்துல கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லயும் சுற்றுப்பயணம் பண்ணணும். ஆனா நீங்க வந்து எங்களுடைய செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படிப்பட்ட எனர்ஜி பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர், அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர், கோயம்புத்தூர் மாவட்ட சூலூர் பல்லட எல்லா இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதாக அவங்க வெற்றி பெறணும் மாதிரி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அதனால் குறைந்தபட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி 60 விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே பெறும்.